வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்னபூர்ணாவுடைய ஓனர் GST பற்றி பேசினது, நிதியமைச்சர், இந்த விவகாரத்தை பற்றி தான் நம்ம தொடர்ந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு. மன்னிப்பு கேட்குறாங்க அன்னபூர்ணாவுடைய ஓனர், மத்திய நிதியமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுடைய ஐடிவிங்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு அன்னபூர்ணாவுடைய ஓனர் அப்படின்னு திமுகவுடைய ஐடி விங்க சொல்கிறாங்க. பாஜகவுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணலை, அவர் சாதாரணமாக பேசின ஒரு விஷயத்தை டூல் கிட்டா வந்து திமுகவுடைய ஐடி விங்கு மாற்றினாங்க. ஸோ நம்ம சாதாரணமாக பேசின ஒரு விஷயம் இப்படி வந்து ஆயிருச்சு, இப்படி ஆகி மத்திய நிதியமைச்சருக்கு சில சங்கடத்தை வந்து ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முழு விருப்பத்தின் பேரில் மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு அன்னபூர்ணாவுடைய ஓனர் வந்து போய் மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. அதையும் ஃபோர்ஸ் பண்ணி நிதியமைச்சர் ஃபோர்ஸ் பண்ணி கேட்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான இன்னொரு பிம்பத்தையும் திமுக ஐடி விங்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பொதுவான கேள்வி என்ன அப்படின்னா, பிரைவேட் மீட்டிங்கு, ஓகே, தனிப்பட்ட வகையில் அன்னபூர்ணாவுடைய ஓனர் நடந்த நிகழ்வுகளுக்காக வருத்தம் தெரிவிப்பதற்காக போயிருக்காங்க, ஒரு பிரைவேட் மீட்டிங்கு. அதை வீடியோ எடுத்தது யாரு, எப்படி அந்த வீடியோ ஷேர் ஆனிச்சு வெளியே? அப்போ பாஜகக்குள்ளேயே இந்தி கூட்டணிக்கு ஃபேவராக வேலை செய்யறதுக்கு சில கருப்பாடுகள் இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. அந்த வீடியோவை ஷேர் பண்ணதுனால தானே அது வந்து நெகட்டிவாக திமுகவுடைய ஐடி விங்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணுறதுக்கு வசதியாக போணுச்சு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணாமல் இருந்திருந்தா இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி வந்திருக்காதுல. அப்போ யார் அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுது. தமிழக பாஜகவுடைய சோசியல் மீடியா இருக்குது பார்த்தீங்களா, ஐடி விங்குடைய ஹெட்டு, அவர் சமூக வலைதளத்தில் அந்த புகைப்படத்தை போட்டு சில பதிவு போட்டிருந்தார், எழுதியிருந்தார். இது மாதிரி அன்னபூர்ணாவுடைய ஓனர் வந்து மத்திய நிதியமைச்சர்கிட்ட தன்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவு போட்டதுக்கு அப்புறம் தான் பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துச்சு. அதை வந்து திமுகவுடைய ஐடி விங்கெல்லாம் எடுத்து பாருங்க, பாஜகவுடைய ஐடி விங்கே போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து உறுதியாகுது. என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இங்கே இல்லை, அவர் வந்து லண்டன் படிக்க வந்து போயிருக்காரு. இங்கே இருக்கும்போது கட்சியை எவ்வளவு கண்ட்ரோலாக வச்சிருந்தாரு, தேவையில்லாத கான்ட்ரவர்சியெல்லாம் வந்து உள்ள கட்சிக்குள்ளே வந்து நடக்காது. அப்படி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி நடந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலும் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் போதும் அண்ணாமலைக்கு. ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து எல்லா ப்ரொபகண்டாவையும் அடித்து நொறுக்கிடுவார். திமுக, காங்கிரஸ், அதிமுக என்ன ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைச்சாலும் அண்ணாமலைக்கு ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் போதும், எல்லாத்தையும் சுக்குநூறாக நொறுக்கிடுவார். ஆனால் இப்போ அண்ணாமலை லண்டனுக்கு போனதுனால இதை வந்து தமிழக பாஜக ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, லண்டன்ல இருந்துகிட்டு இந்த விவகாரத்துக்கு, அதாவது அன்னபூர்ணாவுடைய ஓனரு பிரைவேட்டா நிதியமைச்சரை வந்து சந்திச்சு பிரைவேட் மீட்டிங் அது, அதை வந்து வீடியோ, அந்த வீடியோ புகைப்படத்தை வந்து தமிழக பாஜகவை சேர்ந்த சில நிர்வாகிகளை சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என்னுடைய மன்னிப்பை வந்து நான் கேட்டுக்கிறேன், தமிழ்நாடு பாஜக சார்பாக என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணாவுடைய ஓனருக்கும் ஃபோன் பண்ணி தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது.
அவர் பிரைவேட்டாக தனிப்பட்ட வகையில் போய் மன்னிப்பு கேட்டலாம், நம்ம பேசுனது தவறாக கன்வே ஆயிருச்சு, அதை திமுகவுடைய ஐடி விங்கெல்லாம் தவறாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, டூல் கிட்டாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வந்து போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சி போய் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு தனிப்பட்ட வகையில். அதை வந்து சில பாஜகவினர் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணது தப்பு, அதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியே தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, அண்ணாமலை வந்து அண்ணாமலையை டெஃபினட்டாக தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சாதாரணமாக அன்னபூர்ணாவுடைய ஓனர் GST பற்றி தன்னுடைய கோரிக்கையை முன் வச்சதை திமுகவுடைய ஐடி விங்கு, இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சின்ன விஷயத்தை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னு பாருங்க. GSTக்கு எதிராக எப்படி கேள்வி கேட்டு நிதியமைச்சரை திணற விட்டாருன்னு பாருங்க அப்படின்னு நேற்று ஃபுல்லாக வீடியோ வெளியானுச்சு. இன்னைக்கு மன்னிப்பு கேட்க போகும்போது இப்படி டூல் கிட்டா மாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறதுக்காக போயிருக்காரு. அதையும் அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி நிதியமைச்சர் ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க, அழுத்தம் தெரிவிச்சிருக்காங்க, மன்னிப்பு கேட்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ மத்திய அமைச்சர்கள் தமிழர்களுடைய சுயமரியாதையை வந்து சீண்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. அப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எப்படி தமிழர்கள் வர்சஸ் மத்திய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிம்பத்தை செட் பண்ண வந்து திமுக பார்க்குறாங்க. ஸோ அதனால இது எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தர்னால தான் முடியும். டெஃபினட்டாக தமிழக பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருந்தால் தான் எந்த ஒரு ஃபேக்கான ப்ரொபகண்டாவை இந்தி கூட்டணி முன் வச்சாலும் அதை வந்து நொறுக்க முடியும். அண்ணாமலை போய் இப்போ தான் ஒரு 2 வாரம் 3 வாரம் வந்து ஆக போகுது. அதுக்குள்ளவே இவ்வளோ திமுகவுடைய இவ்வளோ இந்த இது மாதிரியான தாக்குதலை வந்து தமிழக பாஜகனால ஃபேஸ் பண்ண முடியலை. ஸோ அதனால இப்போ வந்து புரிஞ்சுக்கணும், சில பேர் அண்ணாமலை இருக்கக்கூடாது, மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜகவை சேர்ந்த சில பேர் வந்து சொல்றாங்களே, அவங்க ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக புரிஞ்சுக்கணும். அண்ணாமலையினால தான் திராவிட கட்சிகளை சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.